Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது வரக்கூடிய மார்ச்சுடைய 13ஆம் தேதி மிகவும் முக்கியமான நாள். அன்று தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய 11வது மாதமான மாசியுடைய 29ஆம் நாள், கிழமை வியாழக்கிழமை. இந்த நாள் குருவுடைய பௌர்ணமியானது வருது. இந்த குரு பௌர்ணமி வரக்கூடிய இந்த நாள் அன்னைக்கு முக்கியமான சில பொருட்களானது வாங்கணும். அது என்ன பொருட்கள் வாங்கணும், அதை வாங்குறதுனால என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி மாசியில் வந்திருக்கக்கூடிய இந்த பௌர்ணமியுடைய சிறப்பை வந்து ஷேர் பண்ணுறேன். முதல்ல மாசி மாத பௌர்ணமியுடைய சிறப்பை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் இந்த பௌர்ணமியில் என்ன பலன் வந்து உங்களுக்கு கிடைக்க என்ன பொருள் வாங்கணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஆக்சுவலி மக நட்சத்திரத்துக்கு அதிபதி நவக்கிரகங்களில் நிழல் கிரகங்கள் ஒன்றாக இருக்கக்கூடிய கேது பகவான் ஆவார். இவர் ஞானத்தையும் மோட்சத்தையும் அதிகம் அருள்பவர். கேது பகவான் வந்து ஞானத்தை அளிப்பதோடு மிக பெறக்கூடிய செல்வத்தை அள்ளித்தரக்கூடிய வல்லமை உள்ளவர். இப்படி பல புண்ணிய அம்சங்களை கொண்ட மாசி மாதத்தில் கேதுவின் நட்சத்திரமான மக நட்சத்திரத்தில் சந்திரன் வரக்கூடிய தினம்தான் மாசியில் வரக்கூடிய பௌர்ணமி தினம். இப்படி பூரண சந்திரன் அமையக்கூடிய நாளே மாசி மாத சக்தி வாய்ந்த பௌர்ணமி என்று சொல்லப்படுது. மாசி மக பௌர்ணமி அன்னைக்கு எல்லா கோவில்கள்லையுமே விசேஷ வழிபாடு இருக்கும். பர்டிகுலராக சிவன், விஷ்ணு, முருகன் ஆகிய மூவருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள், யாகங்கள், உற்சவங்கள் நடைபெறும். ஸோ இந்த தினத்தில் மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி தினங்கள் விரதம் மேற்கொள்வதை போன்றே மாசி மாத பௌர்ணமி தினத்தன்று நீங்கள் விரதம் இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் அனைவருக்குமே சிறப்பான பலன் வந்து கிடைக்கும். மாசி மாத பௌர்ணமியில் இன்னும் ஒரு படி சிறப்பு என்னன்னா சத்யநாராயண பூஜை செய்கிறது. இது காலையில் வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் செய்கிறது ரொம்ப விசேஷம். அப்புறம் மாலை நேரத்தில் சூரிய அஸ்தமனத்துக்கு பின்னர் அம்மன் கோவில்களில் வழிபாடு செய்வது அதிக நன்மைகளை வந்து தரும். எல்லாத்துக்கும் மேலே மாசி மாத பௌர்ணமி அன்னைக்கு திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்லக்கூடிய சமயம் உங்களுக்கு இருந்ததுன்னா அது கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதாக இருக்கும். ஏன்னா வண்டுகள் மொத்தமாக பறக்கக்கூடிய காட்சியானது இருக்குது. அந்த காட்சியை பார்க்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஏற்பட்டால் உங்களுடைய பல மனித பிறவிகளில் கர்மாக்கள் அந்த நொடி பொழுதே தொலைந்ததாக ஐதீகோ. அதனால் இந்த நாளில் கிரிவலம் மேற்கொள்வதை கண்டிப்பாக நீங்கள் வைத்து கொள்ளுங்க. அப்புறம் இந்த நாளில் நீங்கள் கிரிவலம் வந்தீங்கன்னா இப்பிறவிக்கு பிறகு இனி பிறவா நிலை உங்களுக்கு கிடைக்கும். மேலும் அனைத்து துறைகள்லையும் ஈடுபடுறவங்க கூட மாசி பௌர்ணமியில் கிரிவல வழிபாடு செய்தீங்கன்னா அதிக பலன்கள் உங்கள் துறையில் வந்து பெற முடியும். கணவனை பிரிந்து வாழ்பவர்கள் கணவருடைய அன்பை பெற்று இனம் பிரியாமல் வாழக்கூடிய அமைப்பு கூட உங்களுக்கு உண்டாகும். அதிக அளவு கடன் வாங்கி அதை திருப்பி செலுத்த முடியாமல் திணறவங்க கூட மாசி பௌர்ணமியில் கிரிவலம் சென்று சிவனை வழிபாடு செய்தீங்கன்னா விரைவில் கடன் பிரச்சனைலாம் கூட தீரும். அப்புறம் மாசி மாதம் வரக்கூடிய பௌர்ணமியில் விரதம் இருந்து அம்பிகை துதித்து விளக்கேற்றி வழிபட்டு வந்தோன்னு வச்சுக்கோங்களேன், துன்பங்கள் நமக்கு விலகி ஓடிவிடும், இன்பங்கள் நமக்கு நிலைத்திருக்கும். எல்லாத்துக்கும் மேலே இந்த நாளில் சக்கரை பொங்கலை நெய்வேத்தியமாக வைத்து ஈசனை வழிபாடுவது மேலும் சிறப்பானது. இதை செய்யறதுனால சிவதீட்சை பெற்ற யாகம் இந்த வழிபாடு நமக்கு பெற்றுத்தரும். ஆக மொத்தம் இந்த மாசி பௌர்ணமி மற்ற பௌர்ணமிகள் விட அதிக சிறப்பு என்பது இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்கள் மூலியமாகவே தெரிஞ்சிருக்கும். இப்பேற்பட்ட இந்த சக்தி வாய்ந்த பௌர்ணமியில் ஒரு பக்கம் வழிபாடு செய்கிறது சிறப்பு என்றால், இன்னொரு பக்கம் இந்த பௌர்ணமியில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த 7 பொருட்களை வாங்கினீங்கன்னா வெற்றியும் அதிர்ஷ்டமும் உங்களுக்கு பெருகும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ வெற்றியும் அதிர்ஷ்டமும் பெருக இந்த நாளில் எந்த 7 பொருட்களை வாங்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ எந்த 7 பொருட்கள் வாங்கணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. வாங்க பார்க்கலாம். ஆக்சுவலி மாசி மாதத்தில் அனைத்து நாட்களுமே வழிபாட்டுக்குரிய நாட்கள் தான். இதில் அளவில்லாத புண்ணிய பலன்களை தரக்கூடியது இந்த மாதம் என்று சொல்லலாம். அதே போல் இந்த மாதத்தில் பௌர்ணமி முழுமை நிறைவு பெறுகிறது. அதாவது முழுமை நிறைவு தன்மை கொண்டதாக இந்த நாள் விளங்க போகுது. அதனால் இது தெய்வீக ஆற்றல் நிறைந்த நாள் என்பது தான் உண்மை. இப்பேற்பட்ட தெய்வீக ஆற்றல் நிறைந்த இந்த நாளில் இந்த பொருட்கள், அதாவது நான் சொல்லக்கூடிய இந்த நாளில் புதிய பொருட்கள் நீங்கள் வாங்குவது, புதியவற்றில் முதலீடு செய்வது ஆகியவை மிகவும் சிறப்பானதாக உங்களுக்கு அமையும் என்று ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்னது போல் இந்த நாளில் என்ன புதிய பொருட்கள் வாங்கணும், எதில் புதியவற்றில் முதலீடு செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. பௌர்ணமி என்று என்னென்ன பொருட்கள் வாங்கினால் நம்மளுடைய வாழ்க்கை சிறக்கும், அதிர்ஷ்டம், வெற்றி ஆகியவற்றை ஈர்த்து கொண்டே இருக்கும் என என்பதை உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ நான் இந்த வீடியோவில் சொல்கிறதுல உங்களால் முடிந்த ஏதாவது ஒரு சில பொருட்களை வந்து வாங்கலாம். இல்லை நான் சொல்லக்கூடிய எல்லா பொருட்களையுமே இந்த பௌர்ணமி நாளில் வாங்கலாம். ஸோ வாங்கி வைக்கிறதுனால பல வகையான நன்மைகள் பெருகும். அதனால் உங்களோட சக்திக்கேற்ப என்ன முடியுமோ வாங்குங்க. மாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியானது மாசி மக பௌர்ணமி என்று சொல்லப்படும். இந்த பௌர்ணமி உத்தர பௌர்ணமி என்று சொல்லலாம். ஏன்னா உத்தர நட்சத்திரத்தில் வரும். ஸோ இந்த பௌர்ணமிக்கு இந்த மாதிரி பல பெயர்களானது இருக்குது. ஸோ மாசி மாதத்துடைய மிகவும் முக்கியமான 29வது நாளில் கரெக்டாக வந்து மார்ச்சியுடைய மிகவும் முக்கியமான 13ஆம் தேதி இந்த பௌர்ணமி வியாழக்கிழமை அதுவுமா வருது. இது பெருக்கும் புதியவற்றின் ஆரம்ப நாளாக கருதப்படுது.
இந்த நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மெயினாக கிருஷ்ணரையும் மகாலட்சுமியையும் சந்திரனையும் வழிபாடு செய்வது மிகவும் சிறப்புக்குரியது. இது விவசாயத்திற்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய நாள் என்று கூட சொல்லலாம். ஆன்மீக நலன்கள் பலவற்றை பெறக்கூடிய நாளாகவும் இந்த நாள் கருதப்படுது. அதனால் இந்த நாளில் முக்கியமான 7 பொருட்கள் வாங்குவது வீட்டில் உங்களுக்கு வெற்றியும் அதிர்ஷ்டத்தையும் தரும் என சொல்லப்படுது. அது என்னங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இந்த நாளில் வாங்கக்கூடிய பொருட்கள் என்னென்னா வெள்ளி அல்லது தங்க நாணயம். மாசி பௌர்ணமி வந்து வியாழக்கிழமை வர்றதுனால தங்க நாணயங்கள் வாங்குவதால் செல்வ வளத்தையும் அதிர்ஷ்டத்தையும் ஈர்க்க முடியும். தங்கம் போன்ற பொருட்களை இந்த நாளில் வாங்கி வீட்டில் வைத்து வழிபடுவது, தங்கத்தில் முதலீடு இந்த நாளில் செய்வது ஆகியன மகாலட்சுமியுடைய அருளை நமக்கு முழுசாக பெற செய்யும். தங்கத்தை வாங்குவது இந்த நாளில் பொருளாதார வளர்ச்சி நன்மைகளை தரும். இது வந்து சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் ஃபஸ்ட்டு இந்த நாளில் வாங்க வேண்டிய பொருட்கள் இதுதான் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் ரெண்டாவது இந்த நாளில் வாங்க வேண்டிய பொருட்கள் என்னென்னா புதிய பாத்திரங்கள். ஆக்சுவலி வீட்டுக்கு இல்லை நமக்கு சமையலுக்கு தேவைப்படக்கூடிய புதிய பாத்திரங்கள் இந்த நாளில் வாங்குவது மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. ஆக்சுவலி இது நல்ல விஷயங்களுடைய துவக்கமாகவும் மகிழ்ச்சி மற்றும் நிறைவை தருவதாகவும் இருக்குது. ஸோ இந்த நாளில் வெள்ளி, தாமிரம் ஆகியவற்றாலான பாத்திரங்கள் எது வேணாலும் வாங்குங்க, வாங்கி வைப்பது நல்லது. இது குடும்பத்தில் மகிழ்ச்சி, தானியங்கள், நேர்மறை ஆற்றல்கள் இதெல்லாம் வந்து பெருக செய்யும். அதனால் ரெண்டாவதாக இந்த நாளில் பாத்திர பண்டங்கள்லாம் வாங்கலாம். அப்புறம் மூணாவது இந்த நாளில் வாங்க வேண்டியது புதிய ஆடைகள். புதிய ஆடைகள் வாங்க திட்டமிடுறவங்க மாசி பௌர்ணமி என்று வாங்குங்க. இது நல்ல பல வாய்ப்புகளை இருக்கும். நேர்மறை ஆற்றல்கள், நம்பிக்கை ஆகியவற்றை அதிகரிக்க செய்யும். அதிலும் வெள்ளை, கிரீம் போன்ற மனதிற்கு அமைதி தரக்கூடிய இதமான நிறத்தில் ஆடைகள் வாங்குவது இந்த நாளில் நல்லது. மகிழ்ச்சி, ஆன்மீக வளர்ச்சி ஆகியவற்றை நீங்கள் ட்ரெஸ் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு பெற்றுத்தரும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் நான்காவதாக என்ன வாங்கலான்னா இந்த நாளில் அலங்கார பொருட்கள் வாங்கலாம். வீட்டை அலங்கரித்து அழகுபடுவதற்கு பயன்படக்கூடிய பொருட்களை இந்த பௌர்ணமி நாளில் வாங்குவது சிறப்பு. குறிப்பாக விளக்கு போன்ற பொருட்கள் மங்களத்தின் அடையாளமாகவும் கருதப்படுது. அப்புறம் கண்ணாடி போன்ற பொருட்கள் வாங்குவது நேர்மறை ஆற்றலை பிரதிபலிப்பதாக கருதப்படுது. ஸோ இந்த ரெண்டு பொருட்களை இந்த நாளில் வீட்டுக்கு பயன்படுற மாதிரி வாங்கினீங்கன்னா அமைதி, செல்வ வளத்தை தருவதாக இருக்கும். அப்புறம் ஐந்தாவதாக இந்த நாளில் வாங்க வேண்டியது பூஜை பொருட்கள். பௌர்ணமி இறைசக்தியோடு நம்மை ஒன்ற வைக்கக்கூடிய நாள் என்பதால் இந்த நாளில் பூஜைக்கு தேவையான பொருட்கள் வாங்குறது நல்லது. சுவாமி படங்கள், சிலைகள், ஜபமாலைகள், புனித நூல்கள் இந்த மாதிரி ஆகியவற்றை வாங்கி வீட்டில் வைப்பது இந்த நாளில் நல்லது. இது வீட்டில் தெய்வீக தன்மையை நிறைய செய்யும். அதனால் இந்த நாளில் இந்த மாதிரியான பொருட்கள் வாங்கலாம். அப்புறம் ஆறாவது நகைகள். பௌர்ணமி அன்று நகைகள் வாங்குவது செல்வ செழிப்பின் அடையாளமாகும். அதே போல் விலை உயர்ந்த கற்கள் போன்றவற்றை வாங்குவதும் மங்களத்தின் அடையாளமாகும். இது நம்பிக்கை, பெருக்கம், மகிழ்ச்சி ஆகியவற்றை ஈர்க்கக்கூடியதாக இருக்குது. அதனால் இந்த நாளில் நகைகள் வாங்கலாம். அப்புறம் ஏழாவதாக இந்த நாளில் வாங்க வேண்டியது செடிகள். ஸோ செடிகள் அல்லது விதைகள் ஆகியவற்றை பௌர்ணமியில் வாங்குவது நல்லது.
இது ஆக்சுவலி வளர்ச்சி, புதிய ஆரம்பம், பெருக்கம் ஆகியவற்றின் அடையாளம். குறிப்பாக துளசி, வெத்தலை போன்ற தெய்வீக தன்மையுடைய செடிகளை வாங்கி தோட்டம் அமைப்பது இந்த நாளில் சிறந்தது. இது வீட்டில் செல்வ வளத்தை அதிகரிக்க செய்யும். அதனால் இந்த நாளில் கண்டிப்பாக வந்து இதெல்லாம் வந்து வாங்குங்க. இப்போ நான் சொன்னது வந்து உங்களுக்கு ஏழுமே வாங்க முடியும்னா ஏழுமே வாங்கலாம். ஏழில் ஏதாவது உங்களுக்கு வாங்க முடிகிறது மட்டும் வாங்குறதுன்னு நினச்சிங்கனாலும் பிளான் பண்ணி வாங்குங்க. ஆனால் இந்த நாளில் புதுசாக நான் சொன்னதில் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக வாங்கிருங்க. அது மட்டும் மெயினாக சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த பௌர்ணமியுடைய சிறப்பு, இந்த பௌர்ணமியில் வாங்க வேண்டியது நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் வந்து இந்த பௌர்ணமியுடைய சிறப்பையும் இந்த பௌர்ணமியில் என்ன வாங்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு வேற ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.